வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர் யாருன்னு பாத்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷன்
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, welcome back to unfold செய்திகள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானையும் ஒரு தட்டு தட்டி ஆன் பண்ணிடுங்க. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது எதை பத்தினா, உலகம் முழுவதும் பல நூற்றாண்டுகளாக பேசப்படும் ஒரு தீர்க்கதரிசி பாபா வாங்கா. அவர் சொன்ன கணிப்புகள்ல பல நிஜத்துல நடந்திருக்குன்னு சொல்றாங்க. பால்கன்ஸின் நோஸ்ட்ராடாமஸ் என்று அழைக்கப்படும் பாபா வாங்காவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அதிர்ச்சி தகவல்கள் என்ன தெரியுமா? இது வெறும் கதையா இல்ல நிஜமாவே நடக்குமா? வாங்க, பாபா வாங்காவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போற ஏழு கணிப்புகளை பார்க்கலாம். உலகப் போர் அபாயம். இணையத்தில் அதிகம் பேசப்படுவது இதுதான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு பெரிய அளவிலான உலகப் போர் வெடிக்கலாம் என வாங்கா கணித்ததாக பரவுகிறது. இதில் பெரிய நாடுகள் நேரடியாக ஈடுபடும் என்றும் உலக அரசியல் ஸ்திரத்தன்மை முற்றிலுமாக மாறும் என்றும் எச்சரிக்கப்படுகிறது. இந்த கணிப்பு உண்மையாகும் பட்சத்தில் உலகம் இதுவரை பார்க்காத ஒரு பெரும் அரசியல் மாற்றம் உறுதி. பூமியில் பேரழிவு, பூகம்பம், எரிமலை வெடிப்பு, தீவிர வானிலை மாற்றங்கள் என பூமியின் சுமார் ஏழு முதல் எட்டு சதவிகித நிலப்பரப்பு பாதிக்கப்படலாம் என்று வாங்கா கணித்ததாக கூறப்படுகிறது. காலநிலை மாற்றத்தின் தீவிரத்தை உணர்த்தும் ஒரு பூகோள எச்சரிக்கை இது. ஏஐயின் முழு ஆதிக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் செயற்கை நுண்ணறிவு, அதாவது AI, நம் வாழ்க்கையின் முக்கிய முடிவுகள், தொழில்துறைகள், ஏன் தனிப்பட்ட மனித வாழ்க்கையில் கூட முழுமையாக ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிக்கும் நிலை உருவாகும் என்று வாங்கா கணித்திருக்காரு. இந்த கணிப்பு இப்போதைய டெக்னாலஜி முன்னேற்றங்களை யோசிச்சா நிஜமாவே நடக்க அதிக வாய்ப்பு இருக்குன்னு நிபுணர்கள் சொல்றாங்க. வேற்று கிரகவாசி தொடர்பு.
இத கேட்டா நம்புவது கடினம். ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பரில் பூமியின் வளிமண்டலத்துக்குள் ஒரு பெரிய விண்கலம் நுழையலாம் என்றும், அதன் மூலம் மனிதர்கள் வேற்று கிரகவாசிகளுடன் தொடர்பு கொள்வார்கள் என்றும் ஒரு பரபரப்பான தகவல் பரவுகிறது. இது உண்மையா இல்லையான்னு தெரியல. ஆனா இந்த விண்கல கணிப்பு ஒரு புதுவித ஆர்வத்தை கிளப்பியிருக்கு. பூமியின் இறைவன் பாபா வாங்காவின் சில விளக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் உலக விவகாரங்களின் மாஸ்டர், அதாவது உலகத்தின் இறைவன் என்று விவரிக்கப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தலைவர் ரஷ்யாவிலிருந்து உருவெடுப்பார் என்று கூறுகின்றன. இது அரசியல் ஆதிக்கத்தின் மாற்றமாக இருக்குமா? பொறுத்திருந்து பார்க்கலாம். பொருளாதார பேரழிவு. உலக நாணய அமைப்புகளில் சரிவு, வங்கி தோல்விகள் மற்றும் பணவீக்கம் உச்சத்தை தொடுவது என உலகளாவிய கடுமையான நிதி நெருக்கடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏற்படலாம் என்று கணிக்கப்பட்டுள்ளது. உலகளாவிய பொருளாதார நிபுணர்களின் கவலைகளுடன் இந்த கணிப்பு ஒத்துப்போகிறது. தங்கத்தின் மதிப்பு மாற்றம். தங்கம் அதன் விலையில் பாதுகாப்பான இடத்தை இழக்கலாம் அல்லது கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு விலையேறலாம் என்றும் வாங்கா கணித்துள்ளதாக கூறப்படுகிறது. பொருளாதாரம் மற்றும் நிதிச் சந்தைகளில் ஒரு பெரிய திருப்பம் காத்திருக்கலாம். இந்த கணிப்புகள் உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கிறதா? இந்த தகவல்கள் எல்லாமே இன்டர்நெட்டில் அதிகம் விவாதிக்கப்படுபவை. ஆனா இதுல எது நிஜமாகும், எது நடக்காதுன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா A I ஆதிக்கம் நிஜமாகவே நடக்க அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த ஏழு கணிப்புகள்ல எந்த கணிப்பு உங்களை அதிகமா பயமுறுத்துது? கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை வேகமாக தெரிஞ்சிக்க நம்ம UNFOLD செய்திகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.